ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசிங்க. கர்த்தருடனே இசைந்திருக்கிறவன் அவரோடு எப்படி இருக்கிறானா? தேவனோட இசைஞ்சிட்டீன்னா ஆவி, உங்கள் ஆவியும் ஆண்டவருடைய ஆவியும் என்னவா மாறிடுது? ஒரே ஆவியாக இருக்குது. இப்போ எனக்குள்ள ஒரு ஆவி இருக்குல்ல, அந்த ஆவி நானா ஆண்டவரா? ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இல்லை, ஒன்றா இருக்கிறோம். தேவனோடு இசைந்திருக்கிறவன் அவரோடு எப்படி இருக்கிறானா? Same spirit, one spirit, one spirit. நீங்கள் ஒரு பாலில் டீ தூளை போடுங்க. டீ தூளை போட்டோன்னு ஏன் அந்த பால்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க? அதை டீன்னு சொல்கிறீங்களா? ஏன்னா இப்போ பாலும் டீ தூளும் என்ன ஆயிடுச்சு? அதை பிரிக்க முடியுமா? தேவனும் நானும் இணைஞ்சிட்டா பிரிக்க முடியாதுன்றேன் நான். அதனால தான் பவுல் சொல்கிறாரு, கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிப்பவன் யார்? பிரிக்கவே முடியாதுன்றார். பிரிக்கவே முடியாது. அது உயர்வோ தாழ்வோ மரணமோ ஜீவனோ தேவ தூதர்களோ துரைத்தனங்களோ அதிகாரங்களோ எதுவும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிக்க மாட்டாது என்று நான் என்ன பண்ணியிருக்கிறேன்? நிச்சயம். அப்போ ஒன்ஸ் யுனைடெட்னா யுனைடெட் தான், இணைஞ்சா இணைஞ்சது தான், அதை பிரிக்க முடியாது. ஆனால் இங்கே தான் கேமே விளாடுறோம். தேவனை விட்டு நீ போனீன்னா தேவன் உன்னை கைவிட்டுருவாரு, நீ அவரை விட்டீன்னா அவர் உன்னை விட்டுரு. அதெல்லாமே பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டது. இங்கே என்ன ஆயிட்டார் தெரியுமா? ரெண்டு பேரும் ஒன்னாயிட்டோம்னு சொல்றாரு. ஒன்னா இருக்கிறத எப்படி பிரிப்பீங்க? நீங்கள் இயற்கைக்கு அப்பாற்பட்டவர்கள், தேவனோட கலந்தவர்கள், தேவனோட இசைந்து இருக்கிறவர்கள். அதனால தான் சொல்றாரு, கிறிஸ்துவின் சிந்தை எங்களுக்கு உண்டாயிருக்குதுன்றாரு. பவுல் சொல்றாரு, நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் யோசிப்போங்கிறார். கலந்துட்டோம் ரெண்டு பேரும். மைண்ட் லெவல்லே கத் உன்னை வந்து இம்பாக்ட் பண்றாரு. உன்னுடைய இமேஜினேஷன், உன்னுடைய திங்கிங்கே மாறும்பா. spirit being அப்படின்ற ட்ரூத் ஒரு மனுஷனுக்கு புரிஞ்சிருச்சுன்னு வைங்களேன், அவன் எதுனாலும் மட்டுப்படுத்தவே முடியாது அவனை. அவன் வேற மாதிரி வேற டைமென்ஷனில் அவன் வாழ்வான். நான் ஒரு அசாதாரணமான தேவனை போல சிருஷ்டிக்கப்பட்ட ஆவி மனிதன்ற புரிதல் வந்துருச்சுன்னா எதுவுமே உங்களை தடை செய்ய முடியாது. நீங்கள் சகலத்தையும் கடந்து வாழுவீர்கள். ஏன் தெரியுமா? தேவன் ஆவியா இருக்கிறார். ஆவியா இருந்த தேவன் ஒரு சரீரத்திற்குள்ள வந்தார். சரீரத்திற்குள்ள வந்து ஒரு ஆவி மனுஷனா நீ எப்படி வாழலான்னு வாழ்ந்து காட்டிட்டு போயிருக்கிறார். இன்னைக்கு நீங்களும் நானும் லேர்ன் பண்ண வேண்டியது நம்ம அப்பா அம்மாட்டில இருந்து இல்லை, இயேசுகிட்ட இருந்து லேர்ன் பண்ணணும். என் வாழ்க்கை எப்படி வாழணும்னு இயேசுகிட்ட இருந்து கற்றுக்கணும். ஏன் தெரியுமா? அவர் தான் தேவனிடத்திலிருந்து வந்தா எப்படி வாழணும்னு சொல்லி கொடுத்தார். நீங்களும் தேவனிடத்திலிருந்து வந்தவர்கள். நிறைய நேரத்தில் அப்பா அம்மாட்டிருந்து வந்த மாதிரியே நம்ம சிந்திக்கிறோம். இல்லை, வேதம் சொல்லுது, அதுக்கு முன்னாடியே நீ இருந்த, உன்னை உண்டாக்குனதே கர்த்தர் தான். தாயின் கருவில் உன்னை உருவாக்குவதற்கு முன்னமே உன்னை அழைத்தேன். இந்த பாடி உருவாக்குறதுக்கு முன்னாடியே நீ இருந்த, இந்த பாடி போனாலும் நீ இருப்ப. நீ என்ன போல சிருஷ்டிக்கப்பட்டவன். தேவனோடு நான் இசைந்திருக்கிறேன். I am one with God. I am one with God. So இப்போ என்ன யோசிக்கணும்னா, எதுவுமே உங்களுக்கு ஒரு தடையாகவே இருக்கக்கூடாது. இன்னைக்கு நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு ஹியூமன் லிமிட்டேஷனாக இருக்குது. ஃபிசிக்கல் ரெல்மில் நிறைய லிமிட்டேஷன்ஸை நம்ம பார்க்குறோம். அதையெல்லாம் தாண்டி நீங்கள் யார், you are a spirit being அப்படின்ற ஒரு ரெவலேஷன் உங்களுக்கு வந்துருச்சுன்னு வைங்களேன், ஒரு பள்ளத்தாக்கில் பயங்கரம் எலும்புகள்லாம். எசேக்கியேல் தீர்க்கதரிசி ஒரு பள்ளத்தாக்குக்கு ஆண்டவர் அப்படியே காமிக்கிறாரு. காமிச்சிட்டு அவன் பார்த்தா எலும்புகள் உலர்ந்துருச்சான். எலும்பெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். எலும்பு வந்து the strongest part of the body வந்து போன் தான். பயங்கரம், அது வந்து உறுதியானது. அந்த எலும்பே உலர்ந்துருச்சுன்னா என்ன அர்த்தம்னா, இப்படி நீங்கள் எடுத்தீங்கன்னா அது அப்படி பொடியாயிரும். அந்த அளவுக்கு உலர்ந்துருச்சு, உலர்ந்து போய் கிடக்குது. அப்போ ஆண்டவர் எசேக்கியேல்ட்ட ஒரு கேள்வி கேட்குறாரு, தம்பி இந்த எலும்புகள் உயிரடையுமா அப்படின்னு கேட்குறாரு. பார்க்குறாரு, டவுட்டாக இருக்குது. ஆகும்னு சொன்னாலும் பிரச்சனை, ஆகலைன்னு சொன்னாலும் பிரச்சனை, உங்களுக்கு தான் தெரியும்ட்டாரு. சரி, இப்போ நான் சொல்கிறது நீ செய், நீ இந்த உலர்ந்த எலும்புகளை பார்த்து என்ன பண்ணு, தீர்க்க தரிசனம் உரை நீ பேசுன்றார். ஓகே, நான் பேசுகிறேன். என்ன பேசணும்? பேசிட்டு பேசினதுக்கப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, ஆவிக்கு இப்போ தீர்க்க தரிசனம் உரைங்கிறார். தீர்க்கதரிசிக்கு சொல்லி கொடுக்குறாரு, இப்போ நீ எலும்பை பார்த்து பேசிட்ட, பேசினா மாத்திரம் பத்தாது, இப்போ ஸ்பிரிட் இங்கே வரணுங்கிறாரு. You are spirits. ஒரு ஸ்பிரிட் என்ன செய்யுன்னு சொல்கிறேன், ஆவியை வர சொல்லு, ஆவிக்கு கட்டளையிடுன்னு சொன்னோடனே இந்த ஆவி வந்தோன்னு என்னாச்சான், எலும்புகள்லாம் என்ன ஆரம்பிச்சான், நகர ஆரம்பிச்சுதான். உலர்ந்த எலும்பு நகருது, நகர்ந்து ஒன்னொன்றும் தன்னுடையவைகளோடு போய் என்ன பண்ணுச்சான், சேர்ந்துச்சு. ஸ்பிரிட்ல நடக்கிறத ஹியூமன் மைண்ட்ல உங்களால டைஜஸ்ட் பண்ணவே முடியாது. உங்க ஸ்பிரிட் வந்து அவ்வளோ பயங்கரமானது, இதால டைஜஸ்ட் பண்ணவே முடியாது. அந்த சி கம்ப்யூட்டர்லாம் ப்ராசஸர்னு சொல்றோம்ல, ஒரு அளவுக்கு மேலே நீ கேம் விளையாடும் போது அந்த ப்ராசஸரே தாங்காது. ஸ்பிரிட் ரெல்ம்ல வெளிப்படுத்தலாம் இந்த பாடி தாங்காது, மைண்டுக்கு அந்த கெப்பாசிட்டிலாம் கிடையாது. அதனால தான் கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள் ஆனேன்னு சொல்லும்போது நிறைய கம்பேரிசனை யூஸ் பண்றாரு ஜான். யோவான் சொல்றாரு, அவருடைய கண்கள் அக்கினி ஜுவாலை போல இருந்துச்சு. என்னால் சொல்ல முடியல, ஆனால் அக்கினி ஜுவாலை ஒரு ஓரளவுக்கு பக்கத்தில் வருதுன்றாரு. ஸ்பிரிட்ல பார்க்க சில நேரத்தில் பாருங்க, கனவை பார்த்துருவோம், ஆனால் நமக்கு சொல்ல தெரியாம முழிப்போம். சில எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிடுவோம், ஆனால் எனக்கு வேர்ட்ஸ் இல்லை, நோ வேர்ட்ஸ் டு எக்ஸ்பிளைன். அதே பிரச்சனை தான் ஆவியில் என்ன நடக்குதுன்னா, உலர்ந்த எலும்பு அட்ரஸ் கண்டுபிடிச்சு வருது. எந்தெந்த விரல் கையோட சேருது, கை இங்க ஷோல்டரோட சேருது, ஷோல்டர் நெக்கோட சேருது, நெக்குக்கு மேல மண்டவோடு வந்து சேருது. அப்படியே பார்க்கிறார் எசேக்கியேல், என்னடா நடக்குதுங்க, ஆவி வந்துருச்சுல, வேலை நடக்கும், அமைதியாரு. இதெல்லாம் சேர்ந்ததுக்கப்புறம் தீர்க்க தரிசனம் உரைச்சோன்னா இதெல்லாம் சேர்ந்துருச்சு. இப்போ நீ தீர்க்க தரிசனம் ஆவிட்ட சொல்லு, ஆவி வரும்னு சொன்ன. ஆவி வந்த உடனே அத்தனையும் ஒரு சேனையா என்ன பண்ணுச்சான், எழு. அப்போ ஆவிக்கு என்ன பவர் இருக்குன்னா, ஒன்றுக்கும் ஆகாததை கூட ஒரு சேனையாக்குற வல்லமை ஒரு ஆவிக்கு இருக்குது. ஒரு ஆவி ஒரு உலர்ந்த எலும்புக்குள்ள வந்துச்சுன்னா அதை கூட மனுஷனா மாத்தாது, சேனையா மாத்தும். அதனாலதான் ரோமர் எட்டு பதினொன்னு சொல்லுது, கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் சாவுக்கேதுவான உங்கள் சரீரங்களை அவர் உயிர்ப்பிப்பார். ஆவியினுடைய வல்லமை புரியணும். நீங்க ஆவி மனிதர்கள். ஆமென்.